Hello viewers, welcome to my YouTube channel. இன்றைக்கி நம்ம பார்க்குற விஷயம் என்னென்னா, ட்ரெயினில் பேசக்கூடிய இந்தி வார்த்தைகள். ரயில்வே ஸ்டேஷனில் நம்ம போகும்பொழுது, ட்ரெயினில் போகும்பொழுது, அல்லது நம்ம வடநாடுக்கு பிரயாணம் பண்ணுறோம் அப்படின்னா பயன்படுத்தக்கூடிய இந்தி வார்த்தைகள் எப்படியெல்லாம் இந்தியில் நாம் அங்கே பேசுகிறது இந்திக்காரங்க கூட அப்படிங்கிறத நம்ம என்ன பண்ணலாங்க இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். இப்போது நாம் இதை வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து ஒரு எபிசோடாகவே பார்க்கலாம், ஒரு சீரீஸாகவே பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி நாம் பார்க்குற ஒரு சீரீஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா, ஒரு ட்ரெயினில் நம்ம ஏறிட்டோம். ஏறினதுக்கப்புறம் நடக்கிற விஷயங்களை நம்ம பேசுவோம். இப்போ நம்ம ட்ரெயினில் ஏறினதுக்கப்புறம் சீட்டில் வந்து நிறைய பேர் உட்காந்துருக்காங்க. அதான் நம்ம சீட்டில் நிறைய பேர் உட்காந்துருக்காங்க உங்கள் சீட்டில். அப்போ நீங்கள் வந்து என்ன சொல்லணும் அப்படின்னா ஹிந்தியில் ஏ மேரி சீட் ஹே, ஏ மேரி சீட் ஹே, ஏ மேரி சீட் ஹே. அதாவது மேரி அப்படின்னா என்னுடைய, ஹே அப்படின்னா என்னுடைய சீட்டாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? அப்படி இல்லை அப்படின்னா ஏ ஹமாரி சீட் ஹே, ஏ ஹமாரி சீட் ஹே, ஏ ஹமாரி சீட் ஹே. அதாவது இது எங்களுடைய சீட்டு, இது எங்களுடைய சீட்டுங்க அப்படின்னு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அவங்களிடத்துல சொல்கிறீங்க. சொன்னதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அந்த இடத்துல உட்காந்துட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்கள வந்து நீங்கள் எந்திரிக்க சொல்கிறீங்க. அதுக்கு என்ன சொல்லணும் அப்படின்னா உட்டியே, உட்டியே, உட்டியே. அப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க எந்திரிச்சிட்றாங்க. இல்லைன்னா அவங்க வந்து தள்ளி உட்கார சொல்கிறீங்க. அவங்கள வந்து கொஞ்சம் தள்ளி உட்காருங்க அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. அப்படின்னா அதுக்கு என்ன சொல்லணும் அப்படின்னா ஹட்டியே, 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 ஹட்டியே அப்படின்னா தள்ளி உட்காருங்க அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? ஒரு மரியாதையோடு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அவங்ககிட்ட நீங்கள் சொல்கிறீங்க. ஒருவேளை வந்து அவங்க உட்காந்துருக்காங்க, ஆனால் கொஞ்சம் தள்ளி உட்காருங்க அப்படின்னு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, கொஞ்சம் இடம் கொடுங்க அப்படின்ட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா சொல்கிறீங்க. அதுக்கு என்ன சொல்கிறீங்க அப்படின்னா தோடா ஜஹ தீஜியே, தோடா ஜஹ தீஜியே, தோடா ஜஹ தீஜியே. அதாவது கொஞ்சம் வந்து எனக்கு இடம் கொடுங்க அப்படின்னு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா சொல்கிறீங்க. அப்படி சொல்லிவிட்டு அவங்களிடத்துல நீங்கள் வந்து கேட்குறீங்க. என்ன கேட்குறீங்கன்னா உங்கள் சீட் நம்பர் என்ன அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க. அது எப்படி ஹிந்தியில் பேசணும் அப்படின்னா ஆப்கி சீட் நம்பர் கியா ஹை, ஆப்கி சீட் நம்பர் கியா ஹை, ஆப்கி சீட் நம்பர் கியா ஹை. ஸோ இப்போ உங்கள் சீட் நம்பர் என்னென்னு அவங்ககிட்ட நீங்கள் கேட்குறீங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா என்னோட உங்களுடைய சீட் நம்பர் சொல்கிறீங்க. மேரி சீட் நம்பர் பந்திரா ஹை, மேரி சீட் நம்பர் பந்திரா ஹை, மேரி சீட் நம்பர் பந்திரா ஹை. மேரினா என்னுடைய அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? அடுத்தது அப்படியே நீங்கள் உட்காந்துடுறீங்க. உட்காந்ததுக்கப்புறம் அவங்கக்கிட்ட நீங்கள் அப்படியே பேச்சு கொடுக்குறீங்க. அதாவது நீங்கள் எங்கேருந்து வரீங்க அப்படின்ட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா கேட்குறீங்க. அப்போ நீங்கள் எப்படி கேட்கணும் அப்படிங்க அப்படின்னா, ஆப் கஹான் சே ஆ ரஹே ஹேன், ஆப் கஹான் சே ஆ ரஹே ஹேன். ஆப்னா நீங்கள், கஹா அப்படின்னா எங்கே, சேனா இருந்து, எங்கேருந்து, ஆ ரஹே ஹேன் வந்து வரீங்க அப்படின்னு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா கேட்குறீங்க. ஓகேங்களா? உடனே அவங்க சொல்லலாம் அல்லது நீங்கள் சொல்லலாம், அல்லது உங்கள்கிட்ட இந்த கேள்வி அவங்க அவங்க கேட்குறாங்க அப்படின்னா நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னா, மே தமிழ்நாடு சே ஆத்தா ஹூம், மே தமிழ்நாடு சே ஆத்தா ஹூம், மே தமிழ்நாடு சே ஆத்தா ஹூம், நான் தமிழ்நாட்டிலிருந்து வரேன் அப்படின்னு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா நீங்கள் சொல்கிறீங்க. அப்போ மறுபடியும் என்ன பண்ணுறாங்கன்னா உங்களோட கிட்ட கேள்வி கேட்குறாங்க, இங்கே எதுக்கு வரீங்க அப்படின்னு கேட்கும்போது நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னா, மே தில்லி கூம்னே ஜா ரஹா ஹூம், மே தில்லி கூம்னே ஜா ரஹா ஹூம், மே தில்லி கூம்னே ஜா ரஹா ஹூம். அதாவது நான் டெல்லியை சுற்றி பார்க்க போகிறேன். அதாவது நீங்கள் டெல்லி சுற்றி பார்க்க போகலாம், அல்லது வந்து காசி, வாரணாசி இந்த மாதிரி எங்கேயாவது நீங்கள் போகலாம், சுற்றி பார்க்க போகலாம். ஸோ அதுக்கு நீங்கள் என்ன பண்ணலாம்னா இப்படி இந்த வார்த்தைகளை நீங்கள் பயன்படுத்தலாம். அடுத்தது நீங்கள் சுற்றி பார்க்க போகல, வேலையாக போகிறீங்க அப்படின்னா அதுக்கு என்ன சொல்லணும் அப்படின்னா, தில்லி மே முஜே குச் காம் ஹை, தில்லி மே முஜே குச் காம் ஹை, தில்லி மே முஜே குச் காம் ஹை. அதாவது எனக்கு டெல்லியில் கொஞ்சம் வேலை இருக்குங்க. முஜேனா எனக்கு, காம் அப்படின்னா வேலைன்னு அர்த்தம். ஓகேங்களா? தொடர்ந்து நாம் என்ன பண்ணுவோம்னா இது இந்த கான்வர்சேஷனை நாம் அடுத்த வீடியோவில் கண்டினியூ பண்ணுவோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணுங்கள். கம்பல்சரி நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுருங்க. ரொம்ப நன்றி.